oorseithi.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் ஒன்றியம் தலங்கை கிராமத்தில் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கம் சார்பில் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு 3,34,20,000 ரூபாய் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு மாவட்ட விவசாய அணி செயலாளர் வெங்கடேசன் தலைமை தாங்கினார். ஒன்றிய குழு உறுப்பினர் மாரிமுத்து, திமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தொடக்க வேளாண்மை கடன் சங்க செயலாளர் சிவலிங்கம் அனைவரையும் வரவேற்றார். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக அரக்கோணம் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் எஸ். ஜெகத்ரட்சகன் அவர்கள் கலந்து கொண்டு படவேட்டம்மன், அன்னை தெரேசா, துர்க்கையம்மன், அத்திப்பூ உள்ளிட்ட 30 குழுக்களில் உள்ள 370 உறுப்பினர்கள் பயன்பெறும் வகையில் 3,34,20,000 ரூபாய் பணத்தை காசோலையாக வழங்கினார். அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் மு.க. ஸ்டாலின் அவர்களின் சிறப்பான திட்டங்கள், சிறப்பான ஆட்சி நடைபெற்று வருகிறது. அதற்கு சாட்சியாகவே நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் 40 தொகுதிகளிலும் திமுக மகத்தான வெற்றி பெற்றது. வாக்களித்த அனைத்து வாக்காளர் பெருமக்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக தெரிவித்தார். தேர்தல் நேரத்தில் கொடுத்த வாக்குறுதிகளை ஒவ்வொன்றாக நிறைவேற்றவும், மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை உடனுக்குடன் செய்து தர நடவடிக்கை எடுப்பேன் என தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியின் போது அதிகாரிகள், கழக நிர்வாகிகள், மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.